என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்தின் தலைப்பு எது வரைக்கும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆபகூக் ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று. நியாயம் புரட்டப்படுகிறது. ஆபகூக் ஒன்று நான்கு. ஆபகூக் ஒரு வேறுபட்ட தீர்க்கதரிசி. மற்ற தீர்க்கர்கள் இறைவனிடமிருந்து செய்தியை பெற்று மக்களுக்கு உரைக்க, இவரோ இறைவனிடமே வழக்காடுகிறார். இவர் யூதேயாவை கொண்டிருந்த கவலையையும் பாபிலோனியர் யூதாவை வெல்வர் என்ற இவரது செய்தியையும் பார்த்து வல்லுநர்கள் இவரது காலம் கிமு ஐநூற்றி எட்டு முதல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதாவது யூதாவின் மன்னனான யோயாக்கிமின் காலமாக இருக்கக்கூடும் என்று கணிக்கின்றனர். யூத நாட்டில் பாவம் தலைவிரித்தாடுகிறது. அதைக் கண்ட ஆபகூக்கின் உள்ளம் வேதனைப்படுகிறது. மக்களை மாற்றும்படியும் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றும் ஆபகூக் ஜெபித்திருக்க கூடும். ஜபமோ கேட்கப்படவில்லை. அதனால் வெந்து நொந்து போன ஆபகூக், எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் என்று கர்த்தரிடமே வழக்காட வருகிறார். இன்றும் நாமும் கூட பல அநியாயங்களை பார்த்து ஆண்டவரிடம் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவோம் என்று அங்கலாய்க்கிறோம் அல்லவா? தேவன் காலங்காலமாக எல்லா நாடுகளிலும் நடக்கும் கொடுமைகளையும் அக்கிரமங்களையும் தீவினைகளையும் கொள்ளைகளையும் வாதைகளையும் உடனுக்குடன் அழித்து விடுவதுமில்லை, தண்டித்து விடுவதுமில்லை. ஆனால் இவற்றைக் கண்டு மனம் கொதித்து போன பக்தர்களால் அவற்றை சகித்து கொள்ள முடிவதில்லை. இந்நிலையில்தான் ஆபகூக்கின் கேள்வி எழும்புகிறது. நம் ஜபத்துக்கு உடனே பதிலளிக்காவிட்டாலும் தேவன் ஆபகூக்கின் வினாவுக்கு உடனே விடையளிக்கிறார். அக்கிரமத்தில் திளைக்கும் யூத மக்களை ஆண்டவர் கல்தேயரை கொண்டு தண்டிக்கவிருப்பதாக கூறுகிறார். யார் இந்த கல்தேயர்? கொடிதும் வேகமுமான ஜாதியார். அவர்கள் அஞ்சத்தக்கவர்கள் மற்றும் பயங்கரமும் ஆனவர்கள். அவர்கள் இரைக்கு தீவிரிக்கிற கழுகை போன்றவர்கள். அவர்கள் அரசர்களையே ஆகடியம் பண்ணி அதிகாரிகளை இள்ளி நகையாடினார்கள். ஒரு குற்றவாளியை காவலர் தண்டிக்கலாம். ஆனால் இங்கு குற்றவாளியை தண்டிக்க ஒரு ரவுடியை தேவன் பயன்படுத்துகிறார். இது நியாயமா என்று நம் உள்ளங்கள் மட்டுமல்ல, ஆபகூக்கும் கேட்கிறார். பதிலை நாளை பார்ப்போம். இன்று நம் நாட்டிலும் கூட அரசியல்வாதிகளும் சமயவாதிகளும் தன்னலம், லஞ்சம், ஊழல் என்று திசைமாறி போய்க் கொண்டிருக்கிறார்கள். நாடு அழிவை நோக்கி செல்வது போன்ற திகில் தீ நமக்குள் பற்றி கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் அன்புள்ளவர் என்றாலும் அநியாயத்தை சகித்து கொண்டே இருக்க மாட்டார். ஆண்டவர் அன்புள்ளவர் என்றாலும் அநியாயத்தை சகித்து கொண்டே இருக்க மாட்டார். ஜபம். தேவாதி தேவனே, எங்களிலும் எங்கள் நாட்டிலும் பாவங்கள் பெருகிக் கொண்டே வருகிறதே. எங்களை மன்னியும், எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கும் இரங்கும் அப்பா. ஆமேன்.